ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தேங்காய் பால் பட்டாணி பிரியாணி வாங்க செய்யலாம்.
ஐம்பது கிராம் எண்ணெய் விட்டுக்கோங்க.
பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பிரியாணி இலை ஒன்று, இது பேர் தெரியாது, பிரியாணிக்காக போடுவாங்க. பட்டை, இது கூடவே நம்ம மூணு பச்சை மிளகா வெங்காயமும் போட்டுக்கலாம். நாலு நாலு வெங்காயம், மீடியம் சைஸ்ல நாலு வெங்காயம். இப்போ வந் வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எங்கிட்ட புதினாவும் இல்லை கொத்தமல்லியும் இல்லை, அதனால புதினாவும் போடல கொத்தமல்லியும் போடல. வெள்ளை பட்டாணி ஊற வச்சிருக்கேன், இப்போ அதுவும் போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம கல்லுப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம சிக்கன் மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலாவும் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போல போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சீரக பொடி அது ஒரு கால் டேபிள் ஸ்பூன். மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கால் டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தயிர் ஒரு மூணு ஸ்பூன் இருக்கும், தயிரும் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சிருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் அரிசி போட்டுக்கலாம். கரெக்டாக ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. மூணு டம்ளர், இதோட நாலு டம்ளர் கரெக்டாக. நான் கரெக்டாக ரெண்டு டம்ளர் ரைஸு, நாலு டம்ளர் தண்ணி. உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ரெண்டு விசில் ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. வாங்க ரெண்டு விசில் ஆகட்டும். நான் கரெக்டாக ரெண்டு விசில் விட்டேன். இப்போ ரெண்டு விசிலுக்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது சாப்பாடு. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பிளேட்டில் எடுத்து போட்டுக்கலாம் கொஞ்சமாக சாப்பிட்றதுக்காக. இது கூடவே ரெண்டு முட்டை வச்சுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பச்சடி. வாங்க எல்லாருமே சாப்பிடலாம். இது எப்படி சாப்பிட்டு பாருடா.
நல்லா இருக்கு.